வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Promo one எல்லாரும் பார்த்தீங்களா? ப்ரோமோனாலே பார்வதி தானா, வேற யாரும் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ப்ரோமோ ஒன்ல பார்வதி மைக் மாட்டுங்கன்னு பிக் பாஸ் சொன்ன உடனே Kani அங்கேருந்து வந்துட்டாங்க. ஏமா உனக்கு வேற இதே கிடையாது, எப்ப பார்த்தாலும் நீ வந்து பிக் பாஸ் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற ஆவுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு Kamrudin வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வந்தாரு. எல்லாருக்கும் தெரியும் Kamrudin யாரு அப்படின்ட்டு. ஐயோ ரெண்டு பேரும் பண்ற லூட்டி இருக்க தாங்க முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ நீ அவங்களுக்கு சிங் சாக் தானே அப்படின்னு சொல்லி எஃப்ஜே பார்த்து Kamrudin கேட்கிறாரு. ஸோ இதுதான் வந்து ப்ரொமோ ஒன்ல பெருசா வந்திருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரொமோ வந்து பார்வதி பார்வதி டெய்லி வந்து ஒரு ரீஸ்டர் பண்ணிடுவாங்க தன்னை, அதே மாதிரியான ப்ரொமோ தான் அது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ப்ரொமோ வந்து பார்வதிக்கு தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பார்வதிக்கு தாங்க. ஒன்னா ஒன்று ரெண்டாவது வந்துருவாங்க அவங்க. அவங்க சீன்ல இல்லாம ஒரு ப்ரொமோ வரவே வராது. ஏன்னா இப்ப ரம்யாவோட ப்ரொமோ ரெண்டாவது மூணாவது வரப்போகுது, அதுலயுமே பார்வதி பார்ட்டு. ஆமா, அது அவங்க பார்வதி இல்லாம எப்படி ப்ரொமோ வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ மத்தவங்களாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சண்டை போடுறாங்க. பட் பார்ட் ஆஃப் பார்வதி தான், பார்வதி வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா ப்ரொமோவும் வந்துட்டு இருக்கு. ஸோ நேற்றுக்கு பார்வதி பண்ணது ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்க. பண்ணிட்டு யாரோட சண்டை போட்டாங்களோ அவரோடய போய் உட்காந்து கொஞ்சி கொலாவி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு வேலை நடக்கணும் அப்படிங்கிறது தான். அதாவது பார்வதியை நினைச்சா திவாகரோட அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கலாம் ஃபைட்டை. ஆனா பாத்தீங்கன்னா நைட்டெல்லாம் அப்படி செம ஜாலியாக்கி அவர் கூலாக்கி அவங்க கிட்டத்தட்ட அவர்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி போறாங்க. அது காரணம் இன்னைக்கு அவங்க ஈஸியா ஒர்க் பண்ணணுங்கிறதுக்காக. பட் பிக் பாஸ் வந்து த்ரீ பாயிண்ட் ஓ, அதாவது ஜூஸ் ஃபேக்டரி த்ரீ பாயிண்ட் ஓல என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு சில விஷயங்கள் நடக்கும். ரம்யா வந்து பார்வதிக்கு அகைன்ஸ்டா ஏதோ பண்ண போறாங்க, அல்லது பார்வதிக்கு அந்த காயினை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. அதே போல ரம்யா தான் வின் பண்ண போறாங்களா அப்படிங்கிற ரம்யா பத்தி நேற்று நான் கேள்விப்பட்டேன். நம்ம வந்து வேற மாதிரி பண்ணணும்னு திவாகர்கிட்ட டிஸ்கஸ் பண்றாங்க, நம்ம அதை தனியா பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பிக் பாஸ் வந்து இது கூப்பிட்டுருக்காரு, எல்லாரையும் லிவிங் ரூம் கூப்பிட்டுருக்காரு. இப்போ ஏதோ அந்த மெத்தட்லாம் சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன் சம்திங். அதை நம்ம நெக்ஸ்ட் இதுல பேசுவோம். பட் இப்படி பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து இந்த இன்னைக்கு வந்து வேற மாதிரி கொண்டு போக போறாரு அப்படிங்கிறதான். ஸோ நேற்றுக்கு நடந்த விஷயங்கள்ல பார்வதி வந்து காலையில ஆரம்பிச்சு நைட் வரைக்கும் அவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. ஃபுல் ஸ்கிரீன் ஃபுல் ஸ்கிரீன் அது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பார்வதியோட ஸ்கிரீன் தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்கள வச்சுதான் நேற்றுக்கு ஃபுல்லாவே ப்ரொமோவும் சரி மற்ற எல்லாமே அவங்கள வச்சுதான் போயிட்டு இருந்தது. அதே போல இன்னைக்கு காலையில முடிச்சாலும் என்னப்பா முதல் ப்ரொமோ பார்வதி தானே, பேட்டரி பேட்டரி மாத்துங்க பார்வதி அப்படின்ன உடனே கனிக்கு ஒரு இது தோணிருக்கும். என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் இப்படி பண்ற, பிக் பாஸ் சொல்றதை விட நாங்க சொல்றதான் கேட்க மாட்டேன், நீ பிக் பாஸ் சொல்றது கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி இறங்கிட்டாங்க. நீ உனக்கு என்ன ரூல் தெரியுமா அப்படின்னு சொல்லி Kamrudin கேட்கிறாரு. டேய் அவங்க ரூல் தெரியாம தான்டா பிக் பாஸ் அடி வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க உனக்கு ரூல் தெரியுமான்னு நான் மத்தவங்களை கேட்கிறாரு. காலையில இன்னொரு பிரச்சனை நடந்தது, நம்ம Tushaar க்கும் இவருக்கும் சண்டை. அதாவதுங்க பெண்களுக்காக சண்டை போட்டுக் கொள்வது பிக் பாஸ்ல தான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக அது மெயின் ரீசன் வேற, பட் அதுக்காக அது உள்ளுக்குள்ள இருக்கும் இல்லையா.
நம்ம ஆளை இவன் தூக்கிட்டு போயிட்டானே அப்படின்ற மாதிரி. அது அதுக்காக தான் பிரச்சனையே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு இவ பேர் என்ன, அரோராவுக்கு வந்து இது வேற ஏதோ ப்ராப்ளம், மென்சஸ் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். அவங்க டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு வந்தாங்க. இதுக்கு நடுவில் இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும். டேய் என்னடா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பார்வதி கிட்ட வந்து எயிட்டீன் பிளஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காரு Kamrudin. So Kamrudin is not a இது, அவர் நீ பிளே பாயான்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. அப்ப கூட பிளே பாயான்னு கேட்டால் அவர் கோவம் வந்தது. நிஜமாவே அப்படிதான் இருக்காரு அவர். வீட்டுக்குள்ள எத்தனை பேரை கரெக்ட் பண்ண முடியுங்கிற மாதிரி தான் இருக்காரு. இது it's not right இல்லையா? நீங்க பிக் பாஸ் வந்து விளையாடுறது, Kamrudin நல்லா விளையாடினாருன்னா he will be in top five. ஆனா இப்ப எனக்கு தெரிஞ்சு அவர் டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சு வந்துருவார் போல் இருக்கு. போற போக அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றாரு, நான் இல்லைன்னு சொல்ல. அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? பிக் பாஸுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு, மக்களை மக்களுக்கு பிடிக்கிறதுக்காக சில விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பண்ணணும் இல்லையா? அது பண்ணாம நான் வந்து இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணாருன்னா மக்கள் மனசுல இடம் பிடிக்க முடியாது அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க பார்வதி சப்போர்ட் பண்றேங்கிற பேர்ல அவர் வேற சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. பட் அது நல்லதுக்கு இல்லை. பட் பார்வதியோட இருந்தாருன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பத்து பன்னெண்டு வாரம் வரலாம்னு வச்சுங்க. பட் டிக்கெட் டூ ஃபைனலாக ஜெயிக்கலாம், ஒரு டாப் ஃபைவ்க்கு உள்ளவே வர முடியாது. ஏன்னா மற்ற காம்படிஷன் இருக்கு. இப்போ வியன்னா இருக்காங்க, பார்வதி இருக்காங்க, Sabari இருக்காரு, திவாகர் இருக்காரு, இவங்க நாலு பேர் ஆல்ரெடி இருக்காங்க. இன்னொருத்தர் டிக்கெட் டு ஃபினாலே. இப்போ வைல்ட் கார்டு வேற அஞ்சு பேர் வராங்க. இப்படி எல்லாமே வர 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 விஷயங்கள் எல்லாமே மாறும் இல்லையா? அதை புரிஞ்சுக்காம விளையாடிட்டு இருக்காரு Kamrudin. அது ஒரு சீரியஸ்னஸ் அவருக்கு இல்லை. ஒரு வேலை இதுக்கப்புறம் மாறலாம், நமக்கு தெரியாது. பட் போன வாரம் பேசினாலும் ஒரு கெட்ட வார்த்தையோ இல்லை மற்ற விஷயங்களோ பேசல, மற்றவங்களை திட்டுறதையும் குறைச்சிக்கிட்டாரு. பட் இன்னைக்கு காலைல Tushaar க்கு ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படி பல விஷயங்கள் வந்து Kamrudin எதிராக பண்ணிட்டு இருக்காரு. பட் பார்வதியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தட்ட சண்டை போட்டா அந்த அதை கண்டினியூ பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை அப்படியே மறுபடியும் பாசிஃபை பண்ணி அப்படியே மாத்திக்கிறாங்க. அது Kani யா இருந்தாலும் சரி, பா திவாகரா இருந்தாலும் சரி, சுபிக்ஷாவா இருந்தாலும் சரி, ரம்யாவா இருந்தாலும் சரி, ஏன் வியனாவா இருந்தாலும் சரி. வியனா கிட்ட நிறைய சண்டை போட்டிருக்காங்க. இந்த வாரம் வந்து வியனாவா அவங்களும் அவரும் ஒன்னா இருக்காங்க, பார்வதியும். ஸோ இப்படி பல விஷயங்கள் மாறிட்டு தான் இருக்கு. பட் வியனா Voting வந்து பயங்கரமா சூப்பரா இருக்கு, ஒர்க்கு சூப்பரா இருக்கு, அது பண்றாங்க. நேற்று அவங்க சொன்ன கதை வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலுமே இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதனால வியன்னா கண்டிப்பா டாப் ஃபைவ்ல இருப்பாங்க. பட் டைட்டில் வின்னர் ஆவாங்களா அப்படிங்கிறது வந்து இனி வரும் வாரங்கள் தான் முடிவு செய்யும். ஏன்னா ராணுவ அளவுக்கோ இது அளவுக்கோ அவங்களுக்கு பெரிய பலபலம் கிடையாது. ஆனா ராணுவ கொஞ்சம் ஹெல்ப் பண்றாரு அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். பட் எந்த அளவுக்கு அது அப்படிங்கிறது நம்ம வெளில வந்தாலும் தெரியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சிறப்பான ஆட்டத்தை ரிஜிஸ்டர் பண்றாங்க. பட் அது அவங்கள அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துமா அப்படிங்கிறது வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதே போல அரோரா, ஆதிரை ரெண்டு பேர்ல யார் வெளியில போக போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேச்சாக இருக்குது. நம்ம சாய்ஸ் அரோரா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அரோராவுக்கு வந்து பெரிய அளவுல இது இல்லை, சப்போர்ட் இல்லை. காரணம் அவங்க ரசிகர்களே கை விட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
பெய்ட் மெம்பரே ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கீங்க, ஓட்டு போட மாட்டேன்றீங்களாங்கிற மாதிரி தான் இருக்கு. மொத்தம் ஓட்டு இருபத்தோராயிரம் தான் வந்துருக்கு இல்ல? அது இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறோம். பட் பண்ணாம அவங்க வர முடியாது. அதே போல ஆதிரை ஆதிரை லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க. அது முன்னாடிலாம் அந்த லவ் கண்டென்ட் கொடுக்குறவங்களுக்குன்னு ஒரு இது இருக்குங்க, அவங்களுக்கு ஓட்டு எல்லாம் விழும். இப்ப ரவீனா இருந்தாங்க, மணி இருந்தாரு, பவனி இருந்தாங்க, அந்த டான்சர் அவர் பேர் அவர் இருந்தாரு, எல்லாரும் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஒரு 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 லவ் பண்ணியே ஒருத்தர் வந்து நம்பர் ஒனுக்கு வந்தாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சீசன்ல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தேர்ட் சீசன்ல அப்படிதான் இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஆனா அதை தாண்டி நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு பிடித்த ஒரு கண்டஸ்டண்டாக இருந்தால் மட்டுமே நீங்கள் வெற்றி பெற முடியும். அதை பதிவு பண்றது வந்து இப்ப திவாகர் பண்ணிட்டு இருக்காரு, பார்வதி பண்ணிட்டு இருக்காங்க, Sabari வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, திவ்யானா பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி மேல யாராவது வருவாங்களா, வைல்ட் கார்ட்ஸ் வருவாங்களோ இல்லது டிக்கெட் ஃபினால் யார் வருவாங்கன்னு தெரியாது. டிக்கெட் ஃபினால் தவிர்த்து மீதி இந்த நாலு பேர்ல வைல்ட் கார்டுல யார் ஒருத்தர் வர்ற ஒருத்தர் வந்து உள்ள வரலாம். அது யாரு, யாரை வந்து வெளியில அனுப்ப போறாங்க, யார் உள்ள போக போறாங்க? ஏன்னா இப்போ ஒரு டஃப் ஃபைட். திவாகர் இருக்காரு, பார்வதி இருக்காங்க, வியானா இருக்காங்க, Sabari இருக்காரு. இப்போ இந்த நாலு பேர்ல யார் வெளியில போய் இன்னொருத்தர் உள்ள வருவாங்க? ஸோ இப்படி நிறைய கால்குலேஷன்ஸ் போட வேண்டியதா இருக்கு. இதை தாண்டி தான் நம்ம பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது வைல்ட் கார்டில் வரவங்களும் கொஞ்சம் டவுட் தான் அப்படின்னு. தினேஷ் வந்தா வந்தார்ல சீசன் செவன்ல தினேஷ் வந்தாரு. சீசன் எயிட்ல யாரோ ஒருத்தர் வந்தாங்க. யார் வந்தாங்க? டிக்கெட் ஃபினால் ஜெயிச்சது ரயன். ரயன் வந்து அவர் டிக்கெட் ஃபினால் ஜெயிச்சாரு. ஸோ அது மாதிரி நிறைய பேருக்கு சான்சஸ் கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. பட் அதை எப்படி அவங்க யூட்டிலைஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்தது தான் எல்லாமே. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குங்க. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க மக்களுடைய மனதை கவர்வது அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்களை பண்ணலாம். நீங்க நெகட்டிவா பண்ணி கூட அதை பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணலாம். அதுதான் பார்வதி பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ இது ஒரு டஃப் ஃபைட்டுங்க. இந்த இந்த இடத்துல வந்து நீங்க ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை தாண்டி நிறைய விஷயங்களை நீங்க யோசிக்கணும். பின் பின்னாடி மக்களோட பேட்டர்ன் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி விரும்புவாங்கிறதையும் நீங்க பண்ணணும். அதே போல விஜய் சேதுபதி பேசும்போது அவங்க தைரியமா பேசணும். ஸோ இவ்வளவு விஷயங்களை வச்சுதான் மக்கள் மதிக்கிறாங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you yes, thank you and bye to. மீண்டும் சந்திப்போம்.